இருங்க. ஏய், இங்க யாருப்பா? இங்க வெயிட்டு கொடுக்காதீங்க, இங்க ஓவர வெயிட்டு கொடுக்காதீங்க. குழந்தை குழந்தை பாத்துக்கங்க. குழந்தை பாருங்க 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 பாருங்க. ஒரு பாதுகாப்பு படை கவனமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இதை பாருங்க, லேடிஸ் வர்றாங்க பாருங்க, ரொம்ப கவனமா இருங்க. கரெக்டா வரட்டும். லேடிஸ் லேடிஸ் வர்றாங்க, முன்னாடி இரு. பாரு பாரு. உங்களுடைய உடைமைகளை சரியாக பார்க்க வேண்டும். பெருமக்களுக்கு கரகம் இறங்குவதற்கு எந்த விதமான இடையூறு இல்லாமல் பாதுகாப்பாக இருக்குமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். பூ இறங்குபவர்களுக்கு எந்த விதமான இடையூறு இல்லாமல் சோழபுர பாதுகாப்பு படை, சோழபுர பாதுகாப்பு படை ரொம்ப கவனமா இருங்க. தயவு செய்து அமைதி காத்து தரும். லேடிஸ் வராங்க பாருங்க பாருங்க, லேடிஸ் வராங்க. யாரும் இடையூறு இல்லாமல் அமைதி காத்து பூ இறங்குபவர்களை நல்லபடியாக பூ இறங்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். அமைதி காத்து தருமாறு பாதுகாப்பு படை, நம்ம சோழபுர பாதுகாப்பு பூ வளர்ப்பவர்கள் சோழபுர பாதுகாப்பு படை ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க, ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க, ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. பாருங்க பாருங்க, ஊட ஊட போட, ஊட ஊட போட போகாதீங்கப்பா. பாருங்க, ரொம்ப கவனமா இருங்க. பிரான்சிஸ் பிரான்சிஸ் பாப்பா கேர்ஃபுல்லா இருங்க. லேடிஸ் விடுங்கப்பா விடுங்கப்பா, போகட்டும், விட்டுருங்கப்பா விட்டுருங்கப்பா. இடையூறு பண்ணாம விட்டுருங்க. இடையூறு பண்ணாதீங்க, யாருக்கும் இடையூறு பண்ணாதீங்க. அது ஓடுது, அழகா இறங்கிட்டு இருக்காங்க. எந்த விதமான சம்பவம் இல்லாமல் அழகாக இறங்கி கொண்டிருக்கிறார்கள் பக்தகோடி பெருமக்கள் அனைவரும். பாருங்க, லேடிஸ் வந்து பாருங்க, லேடிஸ் வந்து பாருங்க. பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தந்து அமைதி காத்து தருமாறு. லேடிஸ் லேடிஸ் பின்னாடி லேடிஸ் பாருங்க, பாத்தீங்கன்னா பூ வளர்ப்பவர்கள் ரொம்ப கவனமா இருங்க. பூ வளர்க்கின்ற பக்தகோடி பெருமக்களே மற்றும் சோழபுர பாதுகாப்பு படைகளே, சோழபுர பாதுகாப்பு படையும் பூ வளர்ப்பவர் பார்த்து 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 சோழபுர பாதுகாப்பு படை ரொம்ப கவனமாக இருக்குமாறு உங்களை வேண்டி உரிமை கேட்டுக்கொள்கின்றோம்.
பூ வளர்ப்பவர்கள் பக்தகோடி பெருமக்களுக்கு பூ வளர்ப்பவர்களுக்கு எந்த விதமான இடையூறு லேடிஸ் இறங்குறா பாத்துக்கோங்க, லேடிஸ் இறங்குறா பாத்துக்கோங்க. பூ வளர்ப்பவர்களுக்கு எந்த விதமான இடையூறு இல்லாமல் பக்தகோடி பெருமக்கள் ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு தருமாறு வேண்டியிருக்கோம். நீ யாருப்பா சின்ன பிள்ளைய? டேய், அவ யாரா சின்ன பிள்ளை? டேய், சின்ன பிள்ளைல உள்ள போங்கப்பா. பார்த்து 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 லேடிஸ் பார்த்துருங்க. லேடிஸ் பாருங்க, பூ வளர்ப்பவர்கள் என்ன கேர்ஃபுல்லா இருக்கணும் மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். வருகின்ற பக்தகோடி பெருமக்களுக்கு எந்த விதமான இடையூறு இல்லாமல் பூ வளர்ப்பவர்களுக்கு ஏதோ சின்ன பிள்ளை வருது பாருங்க, ரொம்ப கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க. பூ வளர்ப்பவர்களும் சோழபுர பாதுகாப்பு படைகளும் மெயினாக கேர்ஃபுல்லா இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த சைடுல யார் இங்க நிக்கிறா? ஏய், இந்த சைடுல யார் நிக்கிறா? பிராக்டிஸ். இந்த சைடுல நிக்கிற போட்டுருப்பா அவங்ககிட்ட. மேலே ஏறியா, மேலே ஏறு சரியா? இந்த சைடுல மேலே ஏறுப்பா. ஏய், இங்க யார் இங்க? ஆனந்த், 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 இது உள்ள தள்ளுப்பா. ஏய், ஏ வாப்பா, இங்க உள்ள வாப்பா. ஏய், குழந்தை வருது பாத்துக்கோங்கப்பா. சும்மா யார் குறுக்க மறுக்க வராதீங்க, சும்மா யார் குறுக்க மறுக்க வராதீங்க. தயவு செய்து பூ இறங்க தவிர யாரும் சும்மா வரக்கூடாது. பூ இறங்க தவிர யாரும் சும்மா வரக்கூடாது. ஓ, ஓடி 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 தவிர யாரு குறுக்க வரைக்கும் வரக்கூடாது. அரோகரா அரோகரா அரோ, வாங்க வாங்க வாங்க, அரோகரா. உங்களுடைய உடைமைகளை சரியாக பார்த்துக்கோங்க. திருடர்கள் இங்கே ஊடுருவிப்பதாக போலீசார் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. ஆகவே உங்களுடைய உடலை பார்க்கப்பட்டு செய்திங்கன்னா எவ்வளவு அட்டுக்கிட்டு போயிடாம பார்த்துக்கோங்க. மெயின் உங்களுடைய உடைமைகளை சரியாக பார்த்துக் கொள்ளுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கின்றோம். பக்தகோடி பெருமக்களே, சோழபுர பாதுகாப்பு படை, சோழபுர பாதுகாப்பு படையும் பூ வளர்க்கின்ற படையும் பூ வளர்க்கின்ற படையும் சோழ குழந்தை இறங்கி பாருங்க. போலீசார்களுக்கு ஒத்துழைப்பு தந்து பூ வளர்ப்பவர்களும் சோழபுர பாதுகாப்பு படையும் போலீசார்களுக்கு ஒத்துழைப்பு தந்து கவலை பத்திரமாக பார்க்குமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். இங்க மேல யாரு எப்பா? ஏன் வெயிட் ஓவர் ஏறுதுப்பா. இங்க இங்க யாரு எத்தனை பேர் இருக்கீங்க? பின்னாடி வெயிட் ஏறுது பாருங்க, பாத்துக்கோங்க. வர்ற வாத்தியார கொஞ்சம் பாத்துக்கோங்க. கட்டைங்க. ஏய், இங்க வெயிட் ஓவர் ஏறுது. சரி, வெயிட் ஓவரா ஏறுதா இங்க? அதோட உட்காந்துராமா. பாருங்க பாருங்க, கொஞ்சம் பாருங்க பாருங்க. பூ வளர்ப்பவர்களுக்கு எந்த விதமான இடையூறு இல்லாமல் பூ இறந்தவர்களுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாருங்க. பூ வளர்ப்பவர்களும் சோழபுர பாதுகாப்பு படை மற்றும் போலீசார்கள் கவனமாக பூ இறந்தவர்கள் கவனமாக பார்க்குமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். உங்களுடைய உடைமைகளை, பெண்கள் உங்களுடைய உடைமைகளை பத்திரமாக பாதுகாக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அன்பார்ந்த பக்தர், உங்களுடைய உடைமைகள் முழா சரியாக இருக்கான்னு பாத்துக்கோங்க. நீ வாட்டுக்கு கரகாரங்கிற ஆர்வத்துல இதை இழந்து விடாமல் பார்க்குமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
பாதுகாப்பு படை மற்றும் போலீசார்கள் போலீசார்களுக்கு ஒத்துழைப்பு தந்து பூ வளர்ப்பவர்கள் மட்டும் வந்து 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 பூ வளர்ப்பவர்களுக்கு பூ வளர்ப்பவர்களுக்கு எந்த விதமான இடையூறு இல்லாமல் அப்ப சோழடிக்குமாறு உங்களை வேண்டி கேட்டுக் கொள்கின்றோம். அன்பார்ந்த பக்தர் பெருமக்களே, மெதுவா மெதுவா பாருங்க பாருங்க, ஜாண்டிஸை தண்ணி விடு. சோழபுர பாதுகாப்பு படையும் பூ வளர்ப்பவர்களும் சரியாக பக்தகோடி பெருமக்களே, சின்ன பிள்ளை இருக்கிற பாத்துக்கங்க. போலீசார்களுக்கு ஒத்துழைப்பு தந்து நமது சோழபுர பாதுகாப்பு படை கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். தடுமாறாம யாரும் பாருங்க, இங்க பாருங்க, இத பாருங்க, பாப்பா வராதீங்க, தயவு செய்து ஒரு வாங்க. ஏன் ரெண்டு ரெண்டு பேரும் வர்றீங்க? அப்ப தடுமாறி விழுந்தது தெரிஞ்சாப்ல ரெண்டு பேரும் வராதீங்க, தனித்தனியா வாங்க. குழந்தைங்கன்னா ரெண்டு பேரும் வராதீங்க, தனித்தனியா வாங்க, தனி. ஆ ஆ ஆ அரோகரா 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 அரோகரா. பாரு பாரு, கேர்ஃபுல்லா வந்துகிட்டே இருங்க, வந்துகிட்டே இருங்க, வந்துகிட்டே இருங்க. அரோகரா, வழி விடுங்கப்பா, அவரை வழி விடுங்க. அரோகரா அரோகரா அரோகரா. லேடிஸ் எல்லாம் பாத்துக்கங்க, கேர்ஃபுல்லா இருங்க. சோழபுர பூ வளர்ப்பவர்கள் கவனமாக கேர்ஃபுல்லா இருக்கணும் கேட்டுக்கொள்கிறோம். பூ வளர்க்கின்ற பக்தர் தாண்டி வர்றாரு. அரோகரா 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 அரோகரா. பாருங்க பாருங்க, கவனம் போருங்க. அரோகரா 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 அரோகரா. பூ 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 பரப்பலாமா? பூ பரப்பலாமா? பூ பரப்பலாமா? இருக்கட்டுமா? அரோகரா. நான் வரணும் சாமி வரட்ட விடுங்க, பாத்துக்கங்க. குழந்தையோட வர்றத பாருங்க. லேடிஸ் லேடிஸ் இறங்குறாங்க பாருங்க பாருங்க, லேடிஸ் வர்றாங்க பாருங்க. பூ வளர்க்கின்ற பக்தோடி பெருமக்களும் சோழபுர பாதுகாப்பு படையும் போலீசார்களுக்கு ஒத்துழைப்பு தந்து அமைதி காத்து அமைதியாக இறங்குவாரு. பூ இறங்குபவர்களை அமைதியாக கண்காணிக்குமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கின்றோம். மாப்பிள்ள லேடிஸ் குழந்தை குழந்தை பாத்துக்கங்க. ஆ வரட்டும் வரட்டும் வரட்டும். ஆறு ஆறட்ட ஓரத்தில் நிக்க சொல்றா. ஆ வரட்டும் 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 வரட்டும். ஆ டேய் இறங்குப்பா. அடுத்து கேர்ஃபுல்லா பாரு, கேர்ஃபுல்லா பாரு, கேர்ஃபுல்லா பாரு. அடுத்து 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 வா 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 வா. ஏய் புடி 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 புடி, தூக்கு தூக்கிடு தூக்கிடு. ஆ இறங்கு இறங்கு, கேர்ஃபுல்லா பாருங்கப்பா. டேய் அவன் இறங்குறானா இல்லையா?
அவனை கையில போட்டுருப்பா, அவனை கையில போட்டுருப்பா, கையில போட்டுருப்பா. வர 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 அரோகரா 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 அரோகரா. எப்பா அடுத்து காவடி வருது. எப்பா இவர் ஓர போட்டுருப்பா, வேர்த்து போட்டுருப்பா, வேர்த்து ஓட்டு சைடுல சைடுல அனுப்பி விடு. காவடி காவடி பாருங்க, காவடி பாருங்க, காவடி பாருங்க. இருக்கா? அனுப்புங்க, அனுப்புங்க, ஏன் அனுப்புங்க. பூ வளர்ப்பவர்கள் இறங்கி கொண்டிருக்காங்க. பூ வளர்க்கிறவங்க இறங்கிட்டாங்க. வேற யாரும் வரணுமா வாங்க. பூ வளர்க்கிறவங்க இறங்கிட்டாங்க. ஐயா வேலு வருதாங்க, வேலு மாறி, ஒன்றிய கவுன்சிலர் மாறி, ஒன்றிய கவுன்சிலர் மாறி. ஆறு கொஞ்ச நேரம் இருங்க. நீங்க வேலு வந்து கொண்டிருக்கின்றது, வேலு வந்து கொண்டிருக்கின்றது. ஒன்றிய கவுன்சிலர் மாறி. ஏய் வேலுக்கு வழி விடுங்கப்பா. ஏய் உட்காருங்க, உட்காருங்க. டவுன் பண்ணு, டவுன் பண்ணு, டவுன் பண்ணு, உட்காரு. அரோகரா, டவுன் பண்ணு, டவுன் டவுன் டவுன், உட்காரு. டிரான்சிஸ்டர் டவுன் பண்ணு. அரோகரா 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 அரோகரா. டவுன் பண்ணு, ஏய் எல்லாம் டவுன் பண்ணு, எல்லாம் டவுன் பண்ணு, டவுன் பண்ணு. அரோகரா அரோகரா அரோகரா. வருஷம் வருஷம் எந்த வருஷமும் இந்த மாதிரி பண்ணல. முத்துக்குமார் சொல்லிருங்க இந்த மாதிரி. ஏய் உட்காரு. ஏய் ஏய் பாப்பா, டேய் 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 உட்காரு. அரோகரா அரோகரா. டவுன் பண்ணு, டவுன் பண்ணு, டவுன் பண்ணு. அரோகரா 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 அரோகரா. வா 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 வா. அரோகரா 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 அரோகரா. மாட்டு மாட்டி விடு, மாட்டி விடு, மாட்டி விடு, மாட்டி விடு. அரோகரா மாட்டு. சரி, அதனால மாட்டா, நல்லா மாட்டா. ஆ அரோகரா அரோகரா. ஏய் மாட்டு, டவுன் பண்ணு, டவுன் பண்ணு, டவுன் பண்ணு. இனி பூவரப்பவர்கள் மட்டும் இறங்கி கொண்டிருக்கிறார். என்று ஒத்துழைப்பு தந்த பத்தவரி பெருமக்களுக்கும், பாதுகாப்பு அளித்த காவல்துறையினருக்கும், தீயணைப்பு துறையினர்களுக்கும் மற்றும் மருத்துவ துறையினர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இதுவரை ஒத்துழைப்பு தந்த அனைவருக்கும் நன்றி நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பார்ந்த பக்தோடி பெருமக்களே, ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா இந்த உள்ள காகிதத்தை எல்லாம் போடாதீங்க. தயவுசெய்து காகிதம்லாம் ஏன் போடுறீங்க? இங்க காகிதத்தை ஏன் போடுறீங்க? காகிதம் ஏன் போடாதீங்க? காகிதத்தை வெளியில போடுங்க. ஏன் காகிதத்தை உள்ள போடுறீங்க? உங்களுடைய உடைமைகளை சரியாக கவனிக்குமாறு வேண்டி உரிமை கேட்டுக்கொள்கிறோம். உங்க நகைகளை பத்திரமா பொத்திக்கங்க. உங்களுடைய நடை.